அனைவருக்கும் வணக்கம். 5/4/2025 17வது T20 DC vs CSK இந்த ரெண்டு டீம் தான் விளையாட போகிறாங்க. டிசியில் பாசிபிள் லெவன்ஸ் யாராருன்னு பார்த்தீங்கன்னா J Fraser McGurk, Faf du Plessis, A Porel, KL ராகுல், T Stubbs, Ashutosh Sharma, Axar Patel, Vipraj Nigam, Mitchell Starc, Kuldeep Yadav, Mohit Sharma, Karun Nair இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சிஎஸ்கேல யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திருப்பதி, ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, MS Dhoni, Vijay Shankar, Overton, Jadeja, Ashwin, Noor Ahmad, Khaleel Ahmed, Nagarkoti இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். டிசியில் பார்த்தீங்கன்னா ஃபேசர் மெக்ரக் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா டூப்ளஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏ பூரல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். கேஎல் ராகுல் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஏ சர்மா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அக்சர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் அந்த அளவுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. விப்ராஜ் நிகம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மிச்சல் ஸ்டார்க் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே ஓரளவுக்கு ஆவரேஜாக ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குல்தீப் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. கருண் நாயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சிஎஸ்கேல யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ராகுல் திருப்பதி ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். கெய்க்வாட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சிவம் டூபேவும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டோனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு கிடையாது. விஜய் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்டிங் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே ஓவர்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பேட்டிங் அந்த அளவுக்கு கிடையாது. அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பண்ணுவார். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது, ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். நூர் அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். நாகர்கோட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். 5/4/2025 17வது T20 DC vs CSK இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேன்னு சொல்லி சொல்கிறோம். நன்றி.